ஹலோ பேரண்ட்ஸ், பசங்களை எக்ஸாமுக்கு எப்படி ரெடி பண்ணலாங்கிறதுக்கு நான் ஒரு சில டிப்ஸை சொல்லலாம்னு உங்களுக்கு இருக்கிறேன். அதாவது இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு இப்போ ஆறாம் கிளாஸ் பையன் எடுத்துக்கலாம். ஆறாம் கிளாஸ் பையனுக்கு தமிழ் பாடம். தமிழ்னாலே நமக்கு என்ன வரும்? பசங்களுக்கு முன்னா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரும். அந்த எழுத்து வித்தியாசம் புரியாது, குறிலா நெடிலாங்கிற வித்தியாசம் புரியாது. அதுக்கு நான் இப்போ என்ன எப்படி படி சொல்லித்தரலான்னு சொல்கிறேன். ஒரே ஒரு நாள் ஒரு அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அது எப்படின்னா, ஒன்றாம் கிளாஸ் புக்கு யார்கிட்டயாவது இருந்துச்சுன்னா வாங்கி அதில் இருக்கிற பொம்மையோடு கொடுத்துருப்பாங்க. குறில், நெடில், மெய்யெழுத்துக்கள், உயிரெழுத்துக்கள் இதெல்லாம் இருக்கும். அதை வந்து எப்படி சொல்லி அதை சொல்லி கொடுத்துட்டு அடுத்தது அவனுக்கு எப்படி எழுத்து வித்தியாசப்படுத்தி காட்டலாம்னு சொல்லலாம் வாங்க. இப்போ நம்ம உயிரெழுத்துக்கள் அ, ஐ, அ, ஆ, இ, ஈ, உ, ஊ இந்த எழுத்தை சொல்லி கொடுக்கக்குள்ளேயே நம்ம வித்தியாசப்படுத்தணும். இது அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ, அக். அடுத்தது பாருங்க, அடுத்தது கா எழுதிக்கலாம். கா, இதுதான்பா கா. இது பக்கத்திலேயே நீ ஒரு கால் மட்டும்தான் வாங்குற. இது கா, இது கா. கி, இந்த எழுத்து வச்சு சொல்லி கொடுங்க. ஈனா கி. கா மேல ஒரே ஒரு கொம்பு வச்சோம்னா அது கி. கா மேல இந்த காவியே பேஸ் பண்ணி வரணும், அதே நேரம் இந்த எழுத்துக்கும் கம்பேர் ஆகணும். கி. இதுல இது ஒரு எழுத்து தான் வித்தியாசம். கா போட்டு இப்படி போட்டா கு, இது காவியே இப்படி போட்டா கு. ஒரு சுழி கொம்பு போட்டு கா போட்டா கே. அடுத்தது ரெட்டை சுழி கொம்பு போட்டு கா போட்டா கே. நெக்ஸ்ட் அடுத்தது பாத்தீங்கன்னா கை. இது எழுத்து இங்க போயிருச்சு வேற. இது ஐ கை. இங்க வந்து கோவை கீழே எழுதுற இடம் இல்ல. இப்ப இப்ப இந்த இடத்துல நம்ம கம்பேரிசன் அவனுக்கு சொல்லணும். இந்த கே இருக்கு இல்லைங்களா, இந்த கேவை எழுதிட்டு கால் வாங்கினீன்னா அது கோ. கேவும் அவனுக்கு வித்தியாசம் வந்துடும், கோவும் வித்தியாசம் வரும். அவனுக்கு இப்ப இந்த குழப்பம் வராது, கேவா கோவான்னு. கேனா இதுதான், அது பக்கத்துல கால் வாங்கினா அது கோவாயிரும். அதே கோவுக்கு இந்த கேவை எழுதுறான். கேவை எழுதிட்டு பக்கத்துல கால் வாங்கினா கோ. இது முடிஞ்சிருச்சுங்களா? இப்ப அடுத்தது கவ். மறுபடியும் இந்த கே தான் எழுதுறோம். கே எழுதிட்டு இந்த லா போட்டா அது கவ். அடுத் நெக்ஸ்ட் அடுத்தது என்னன்னா இக்க. முடிஞ்சிருச்சுங்களா? இப்ப இதே மாதிரிதான் எல்லா எழுத்துக்கும் வரும். ங ஞான்னு சொல்லி கொடுத்துட்டு வித்தியாசப்படுத்தி சொல்றோம். அடுத்தது சான்னு சொல்றோம், சா. இப்படியே எல்லா எழுத்துக்குமே அவங்களுக்கு வித்தியாசப்படுத்தி சொல்லிருங்க. அப்ப சொல்லிட்டு அடுத்தது நம்ம என்ன செய்யணும், இந்த குரல் நெடில் வித்தியாசத்தை குறில் நெடில் வித்தியாச எழுத்தை அவனுக்கு நம்ம என்ன பண்றோம்னா, நம்ம வாழ்க்கையிலேயே செய் சில முறை செய்முறைகளை இப்போ நான் சொல்றேன், வாழ்க்கை அப்படின்னு சொல்றோம்னா வாழ்க்கை எப்படிடா எழுதுவ? வா போடுறோம், இல் கை, வாழ்க்கை அப்படியே எழுதலாம். இதே அவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்றோம். இந்த நெடில் போடாம வா போட்டா அது வல்கை ஆயிரும். அது லா போ இல் போடாம லூ போட்டா அது வல்கை ஆயிரும். அப்படியே இந்த ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கால எவ்வளவு பிரச்சனைகள் வருதுங்கிறத அவனுக்கு காமெடியா சொல்லி தரக்குள்ள அவனுக்கு பாடத்து மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். புரியுதுங்களா? அதே மாதிரிதான் பல் பால். டேய் நீ பா போட்டு நீ நம்ம தமிழ்ல ஒரு எழுத்து எப்படின்னா வச்சுக்கினீங்கன்னா, தமிழ்ல மட்டும் நம்ம என்ன உச்சரிக்கிறோமோ அதை அப்படியே எழுதலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பல் எழுதலாம்டா அப்படின்னா பா போட்டு இல் எழுதுறோம். இதே பால்னு சொல்லி எழுதுறோம், பா இல் எழுதுற. இதையே மாத்தி எழுதி பார்த்தா என்ன ஆகும்? பல்லு பாலாயிரும். பல்லு எழுதுற வேண்டிய இடத்துல நெடில் போட்டா பாலாயிரும். இப்படி மா எழுதக்குள்ள பொருள் மாறிடுன்னு அவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்றோம். அப்படி நம்ம சொல்லி கொடுக்கல ஈஸியா இருக்கும். அதை விட்டுட்டு ஆறாம் கிளாஸ் பாடத்தை எடுத்துட்டு ஒரு பெரிய கொஸ்டின் பேப்பர் எழுதி அதில் என்ன மிஸ்டேக் பண்ணணும், இங்கே அப்புறம் இது வரும் அது வரும் குறில் வரும் நெடில் வரும் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணனா அவனுக்கு ஏறாது. அந்த இடத்துல வேணும்னா அப்போ புரிஞ்ச மாதிரி இருக்கும். அதை வந்து இன்னொரு ஆன்சருக்கோ இன்னொரு கொஸ்டின் பேப்பருக்கு பேப்பர் ஆன்சர் எழுதக்குள்ளேயோ பாடத்துக்கு அவனால் மெமரி பவர் கொண்டு போக முடியாது. அதனால பேசிக்காக நம்ம என்ன பண்ணலாம், இங்கேயே சொல்லி கொடுத்துடலாம். அடுத்தது இப்போ நம்ம பத்தாவது வரைக்கும் ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்குமே அஞ்சு பாடங்கள் வரும். எல்லாத்துலேயும் ஒன்றாம் கிளாஸ்லேருந்தே கொடுத்து ரெண்டு மூணாம் கிளாஸ்லேருந்தே சயின்ஸு சோசியல் மேத்ஸு இங்கிலீஷு எல்லாமே கொடுத்துட்றாங்க. அஞ்சு பாடம் வருது. ஒவ்வொரு பாடத்தையும் நடத்தக்குள்ளே டீச்சர்ஸ் என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொன்றையும் பிஹெச்டி பண்ணவங்க வராங்க. அவங்க எவ்வளவோ படிச்சிருக்கட்டும், அவங்க படித்தது தெரிஞ்சதெல்லாம் பசங்க தலையில் ஏற்றிட்டு உயர பார்க்குறாங்க. நாம் என்ன செய்யலாம், ஒரு பாடத்தில் அவனுக்கு இந்த கான்சன்ட்ரேஷனை எடுத்து கொடுத்துட்டோம்னா ம் அவன் படிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட்டும் வந்துடும், மெமரி பவரும் அதிகமாயிரும். ஆட்டோமேட்டிக்காக இன்னொரு பாடத்தை கிளாஸ் எடுக்கக்குள்ளேயே கவனிக்க ஆரம்பிச்சிருவான். இன்னைக்கு தமிழ் சொல்லிருக்கிறேன். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது நான் மேத்ஸ் உங்களுக்கு பசங்களுக்கு எப்படி சொல்லலாம்னு சொல்லி தரலாங்கிறத சொல்கிறேன். Thank you.